இந்த வீடியோ யாருக்குன்னா ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு தான். ஐயா இந்த வீடியோ பாருங்கள். இது பாருங்கள், யாகப்பா நகர் பாண்டியன் தெரு. இது வந்து செப்டி டேங்க் போட்டிருக்காங்க ஐயா. இது வந்து மெயினில் செப்டி டேங்க் போட்டிருக்காங்க. இதுலேருந்து உள்ளே போகுதுங்கய்யா. இந்த பக்கம் வீதி உள்ளே போகுது. இது பாருங்கள், இந்த ரோடு போடவே இல்லைன்னா பாருங்கள். செப்டி டேங்க் கனெக்ஷன் கொடுக்கல. இதுவும் பாண்டியன் தெரு குறுக்கு தெருங்க. அதை பாருங்கள், செப்டி டேங்க் போட்டிருக்காங்க. தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலாப்பில் வச்சுருக்காங்க. மேலாப்பில் வச்சா எப்படி தண்ணி போகும்? ஆ, இது கவுன்சிலர் வந்து மார்நாடு. இது யாகப்பா நகர் பாண்டியன் தெரு. இங்கே பாருங்கள், தொட்டியை பாருங்கள். இப்படி தொட்டியை கட்டினா எப்படி தண்ணி போகும்? ஆ, இது கவுன்சிலர் பார்க்குற வேலையாக பாருங்கள். தொட்டியை சும்மா மேலாப்பில் கட்டி வச்சா எப்படி தண்ணி போகும் பாருங்கள். இங்கே பாருங்கள், தொட்டி மேலாப்பில் கட்டியிருக்காப்புல. இதில் லைன் எப்படி கொடுக்குது? வீடு பள்ளத்தில் இருக்குது, தண்ணி எப்படிங்க போகும்? ஆ, இது கவுன்சிலர் பார்க்குற வேலையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ஒரு வீட்டுக்கு இல்லை, எல்லா வீட்டுக்குமே அப்படி தான் போட்டு வச்சுருக்காப்புல. இங்கே பாருங்கள். ஆ, வீடு பள்ளத்தில் இருக்குது, கல்லணுங்க பாருங்க. வீடு பாருங்கள் எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு பாருங்கள். ஆ, தொட்டி எவ்வளோ மேடாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி இங்கே வீட்டுக்கு கக்கூஸ் லைன் தண்ணி எப்படிங்க இங்கே வரும்? ஆ, இந்த தொட்டிக்கு 2500 வாங்கிட்டு போயிருக்காப்புல மார்நாடு கவுன்சிலர். ஆ, இது கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்க, இல்லைன்னா பெரிய போராட்டமே வெடிக்கும். இங்கே பாருங்கள், சும்மா மேலாப்பில் மேலாப்பில் தொட்டியை போட்டு வச்சு, ஆ பாருங்கள், கனெக்ஷன் என்ன கொடுக்கலங்க. 6-7 மாதம் ஆச்சு தொட்டி போட்டு. தொட்டிக்கு 2500 வாங்கிட்டு போயிருக்காப்புல. இங்கே பாருங்கள். இங்கே பாருங்கள், தொட்டியை பாருங்கள். தொட்டியை கனெக்ஷனே கொடுக்கல. கனெக்ஷனை கொடுக்காமலேயே காசு ஒரு தொட்டிக்கு 2500 வாங்கிட்டு போயிட்டாப்புல. இது அண்ணா நகர் பக்கம் யாகப்பா நகர். கவுன்சிலர் பேர் வந்து மார்நாடு. இந்த மாதிரி செஞ்சால் எப்படிங்க? ஆ, இதில் வேறு நல்ல தண்ணி குழா போடுறோம்னா காலையில் தோண்டுறதுக்குறோன்ட்டாங்க ரோட்டை. முதல்ல போட்ட பாதாள சாக்கடை லைன் போடுறதுக்கே இன்னும் சரியாகலை. ஆ, இதில் தண்ணி லைன் தோண்டினாங்கன்னா இந்த பைப்பு பூரா உடச்சி போடுவாங்கல்ல. பைப்பு பூரா உடச்சி போட்டாங்கன்னா எப்படிங்க அப்புறம் தண்ணி வரும்? பாதாள சாக்கடை தண்ணியும் நல்ல தண்ணியும் கலந்து குடிக்கிறதாங்கய்யா? ஐயா இதை கொஞ்சம் பாருங்கய்யா. இதை பார்த்து கொஞ்சம் மாற்ற சொல்லுங்கள். நல்லா பராபரம் செய்ய சொல்லுங்கள்.